கிறிஸ்துவுக்குள் அன்பான பிளெஸிங்ஸ் FM radio நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமாய் இருக்கிறார். சங்கீதம் 18:2. நாம் இன்று பார்க்க போகும் பாடல் எந்தன் கன்மலையானவரே என்னை காக்கும் தெய்வம் நீரே என்ற ஆராதனை பாடல். இந்த அருமையான பாடலை இயற்றியவர் பாஸ்டர் ரீகன் கோமஸ் அவர்கள். தூத்துக்குடிக்கு அருகில் உள்ள கோயில்பட்டியில் 1980ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி அன்று பிறந்தார்கள். தகப்பனார் ரவி கோமஸ் அவர்கள். இரண்டு சகோதரர்கள் ஆண்டன் கோமஸ், ஜெகன் கோமஸ் அவர்களுக்கு பிறகு மூன்றாவது மகனாக பிறந்தார். ரவி கோமஸ் அவர்கள் கத்தோலிக்க கிறிஸ்தவராக இருந்தவர்கள். குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகி வாழ்ந்தவர்கள். மனைவியை அடித்து குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து வந்தவர்கள். மனைவியின் ஜெபத்தினால் இயேசு கிறிஸ்துவை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு தன்னை முழுநேர ஊழியத்திற்கு ஒப்பு கொடுத்தவர்கள். நல்ல அரசாங்க வேலையில் பணிபுரிந்து வந்தவர்கள் இயேசுவுக்காக ஊழியம் செய்ய ஆரம்பித்தார்கள். ஃபாதர் பெர்க்மான்ஸ் அவர்களோடு இணைந்து ஊழியத்தை செய்ய தொடங்கினார்கள். ஃபாதர் பெர்க்மான்ஸ் அவர்களைப் போலவே ஆராதனை பாடல்களை எழுதி சிறப்பான துதி ஆராதனை நடத்தி வந்தார்கள். இயேசு நம்மோடு ஜெப ஐக்கியம் என்ற ஊழியத்தை கோவில்பட்டியில் தொடங்கி நடத்தி வந்தார்கள். அவர்களுக்கு மூன்றாவது மகனாக பிறந்த ரீகன் கோமஸ் அவர்கள் பிறந்த 9வது மாதத்தில் போலியோ காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டு அவர்களுடைய 2 கால்களும் இடது கரமும் முற்றிலுமாய் செயல்படாமல் போனது. அவர்களுடைய வலது கரம் மட்டும்தான் செயல்பட்டது. துள்ளி திரிந்து ஓடி விளையாட வேண்டிய வயதில் ஒன்றும் செய்ய முடியாமல் மனமுடைந்து போனார்கள். தாயும் தகப்பனாரும் அரசாங்க வேலையில் பணிபுரிந்து கொண்டு இருந்ததால் தூத்துக்குடியில் இருக்கும் பாட்டி வீட்டில்தான் வளர்ந்தார்கள். பாட்டி ஒவ்வொரு மருத்துவரிடமாக மிகவும் நம்பிக்கையோடு தூக்கி செல்வார்கள். ஆனால் திரும்பி வரும்போது அழுது கொண்டே வருவார்கள். மதுரைக்கு மருத்துவரிடம் அழைத்து சென்ற போது அவர்கள் கூறின வார்த்தைகள், இந்த தம்பி ரொம்ப நாட்கள் உயிரோடே இருக்க மாட்டார் என்று கூறிவிட்டார்கள். பாட்டி ஒவ்வொரு ஜெப கூட்டத்திற்கும் அழைத்து செல்வார்கள். ஆனால் எந்த விதமான அற்புதமும் நடக்கவில்லை. உடைந்த உள்ளத்தோடே திரும்பி வருவார்கள்.
அவர்கள் வளர வளர தனிமை அவர்களை மிகவும் வாட்டியது. எல்லா குழந்தைகளும் நன்றாக ஓடியாடி விளையாடிக் கொண்டிருக்கும் போது நான் மட்டும் ஏன் இவ்வாறு இருக்கிறேன், என்னை மட்டும் தேவன் ஏன் இவ்வாறு படைத்தார் என்று மிகவும் தனிமையில் கண்ணீர் வடித்து கலங்குவார்கள். பண்டிகை நாட்கள், கிறிஸ்துமஸ், நியூ இயர் போன்ற விசேஷித்த நாட்களில் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கும் போது தன்னுடைய நிலையை எண்ணி மிகவும் வருந்துவார்கள். அவர்களுக்கு 15 வயதாக இருக்கும் போது திரும்பவும் பாட்டி வீட்டில் இருந்து கோவில்பட்டிக்கு வந்தார்கள். தகப்பனார் ரவி கோமஸ் அவர்கள் வேதாகமத்தை கையில் கொடுத்து தினமும் வாசிக்குமாறு கூறினார்கள். இதற்கு முன்னர் பல முறை வேதத்தை வாசித்தும் இந்த முறை வேதத்தை வாசித்த போது தேவன் வேதத்தின் வசனத்தின் மூலமாக அவர்களோடு பேசினார். எரேமியா 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாகும் முன்னே உன்னை அறிந்தேன், நீ கர்ப்பத்தில் இருந்து வெளிப்படும் முன்னே நான் உன்னை பரிசுத்தம் பண்ணி உன்னை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக கட்டளையிட்டேன் என்று சொன்னார். பலவீன பாத்திரமாக இருக்கும் நிலையில் தேவன் ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். அவர்கள் மூலமாய் இன்னும் அநேகரை ஆசீர்வதிப்பேன் என்று தேவன் அவர்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தார். சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில், அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருந்தாலும் நம் தேவனால் நம்மை பிரகாசிக்க செய்ய முடியும். இன்னும் அதிகமாக வேதத்தை வாசித்து உற்சாகமானார்கள். தகப்பனாரோடு சேர்ந்து முதலில் அவர்கள் எழுதின பாடல்களுக்கு சரணங்களை எழுத ஆரம்பித்தார்கள். பின்னர் அநேகமான பாடல்களை எழுத ஆரம்பித்தார்கள். பள்ளி படிப்பை அவர்களால் படிக்க முடியவில்லை. இசைக்கல்லூரி போன்றவற்றிற்கு சென்று இசையும் கற்கவில்லை. தேவன் அவர்களுக்கு கொடுத்த ஞானத்தினால் அருமையான பாடல்களை எழுதினார்கள். ஆராதனை ஆறுதல் கீதங்கள் என்ற தலைப்பில் 12 ஆல்பங்களை வெளியிட்டு இருக்கிறார்கள். எல்லா திருச்சபைகளிலும் ஆலயங்களிலும் விரும்பி பாடப்படும் ஆராதனை பாடல் எந்தன் கன்மலையானவரே என்னை காக்கும் தெய்வம் நீரே என்ற பாடல். இந்த அருமையான பாடலை அவர்கள் ஊழியத்தின் ஆரம்பத்தில் முதல் ஆராதனை ஆறுதல் கீதங்கள் என்ற ஆல்பத்தில் வெளியானது. இந்த பாடல் அவர்கள் என் பலவீன நேரங்களில் உம் கிருபை தந்தீரையா, ஏசு ராஜா என் பலனானீர், எதற்கும் பயம் இல்லையே. சரீர பலவீனத்தினால் நிற்பதற்கும் நடப்பதற்கும் அவர்கள் பலவீனப்பட்டு இருந்த நேரத்தில் இயேசு ராஜாவின் பலனை பெற்ற போது எதற்கும் பயமில்லை என்று எழுதியிருக்கிறார்கள்.
எந்தன் உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். ராஜா நீர் செய்த நன்மைகளை எண்ணியே துதித்திடுவேன். உற்சாகமாக ஊழியம் செய்து அநேகமான பாடல்களை எழுதி வருகிறார்கள். அவர்களுக்கு இருந்த ஒரே ஆறுதல் வேத புத்தகம். தினமும் வாசித்து ஜெபித்து ஆறுதல் பெற்று கொண்டவர்கள். 19 வயதில் முதன் முதலாக பாடல்களை எழுதி ஆல்பங்களை வெளியிட்டவர்கள் இன்று வரை இன்னும் புதிதாக பல பாடல்களை எழுதி வெளியிட்டு வருகிறார்கள். மருத்துவர்கள் எல்லாரும் இந்த குழந்தையால் ஒன்றும் செய்ய முடியாது, மரித்து போவான் என்று கூறின போதும் தாயின் வயிற்றில் இருக்கும் போதே முன்குறித்து பேர் சொல்லி அழைத்த தேவன் இன்றும் அவர்களுடைய ஊழியத்தின் மூலமாக பாடல்கள் மூலமாக தொடப்பட்டவர்கள் அநேகமான பேர். இந்த பாடலின் வரிகளை உணர்ந்து நாம் பாடும்போது தேவ பிரசன்னம் நம்மை சூழ்ந்து கொள்ளும். நம்மை காக்கும் தேவன் நம்மோடு இருப்பதினால் உற்சாகமாக இந்த பாடலை நாம் பாடுவோமா?
எந்தன் கன்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே. எந்தன் கன்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே. வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே. வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே. ஆராதனை உமக்கே, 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 ஆராதனை உமக்கே.